Are you a Christian, brother? Are you a non-Muslim?
I'm a non-Muslim.
Okay, what's your name and your profession, brother?
Okay, my name is Benson Sunday, and I'm a software engineer. Okay, my question goes thus. Um, I, I'd like to give a little background of my question, if you like, which is that um, I should have also be a Muslim today, if not for this question that is not answered. And what is the question? The question is that, okay, um,
Sorry, sorry. Can you repeat again, brother? Can you say a bit loudly and slowly? I think the speakers are not good yet. It's not your fault. It's the fault of the speakers.
good.
Can you repeat the question?
I said, in the year two thousand eight,
Let, let me, brother.
in the year, the question is that being a, being a Christian, I discovered to go to paradise is just to believe in Jesus Christ and follow him and you get to paradise.
Yes. What is the question, brother?
Now, but after a friend bought me a Quran in two thousand seven, two thousand eight, and we started reading, I begin to, I found out in some references that all Muslims will first of all go to hellfire and be born in hellfire before
Sorry, can you repeat all Muslims will?
all Muslims.
Can you keep quiet, brothers and sisters?
சொல்றவர் அவர். அவரை எதிர்த்து கேள்வி கேட்கிற ஒரு christian. christian என்ன சொல்றாரு, முஸ்லீம்கள்லாம் நரகத்துக்கு மரித்த பிறகு நரகத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றாரு. அப்படின்னு குரான்ல எழுதி வச்சுக்குது அப்படின்னு அந்த christian சொல்றார். christian ஜாகிர் நாயக் அது எங்க இருக்குது? அதுக்கப்புறம் தேடி தேடி பார்த்து ஏதோ ஒரு பாயிண்ட்டு லேசாக சொல்லியிருக்குது, அது தெளிவாக இல்லை. ஆனால் இந்த ஜாகிர் நாயக் கிட்ட யாரும் ஜெயிக்க முடியாது. எதிர்க்கிற மனுஷனை மட்டம் தட்டவும் முட்டாளாக்கவும் அவர் கில்லாடி ஜாகிர் நாயக். எல்லாரும் வந்து முஸ்லீம்கள் வந்து நரகத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்றாரு அவர். இங்க பாருங்க நண்பர்களே, கொஞ்சம் சிந்திங்க. மனுஷனுக்காக உருவாக்கப்பட்டது அந்த பைபிள், நம்முடைய வாழ்க்கைக்காக எழுதி வைக்கப்பட்டது அந்த பைபிள் வசனங்கள். நம்முடைய அன்றாட வேலைகளை தான் இந்த ஆண்டவன் குறிப்பிட்டிருக்கார் இந்த பைபிள்ல. இதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு காணாத பரலோகம் காணாத நரகத்தை சொல்லி இன்னைக்கு சண்டை போட்டு அந்த christian என்ன சொல்றாரு, முஸ்லிம்கள் எல்லாரும் நரகத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மோட்சத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்க ஒரே கூச்சல் குழப்பம். அந்த முஸ்லிம்கள் கோவப்படுறாங்க. காணாத நரகத்தையும் காணாத சொர்க்கத்தையும் சொன்ன விட அவங்களுக்குள்ள ஒரு கோபம் வருது. ஏய், இந்த பைபிளானது மனுஷனுக்கு மையமாக வச்சு எழுதப்பட்டது. பாடி நம்முடைய மனுஷன் மனிதனுடைய பாடியை மையமாக வச்சு எழுதப்பட்டது. நம்முடைய அங்கத்தின் ஆரோக்கியத்தை மையமாக வச்சு எழுதப்பட்டது பைபிள். அது இந்த ஜாகிர் நாயக்கு தெரியாது. நாயக், ஜாகிர் நாயக் இவர் வந்து அவருடைய வேஷத்தை பாருங்க, பிறந்ததிலிருந்து அந்த தாடியை ஷேவ் பண்ணிருக்க மாட்டார் போல. அவர்களுடைய மத அடையாளம்.
இங்கே வேதங்கள், இங்கே பைபிளானது மத அடையாளத்தை வலியுறுத்தலை. இந்தந்த மதத்தில் இருக்கிறவங்க கிறிஸ்டின்ஸ் வந்து ஜிப்பா போட்டுக்கோ, பெந்தகோஸ்தா நீ மீச எடுத்துடு அப்படின்னு சொல்லல. முஸ்லீமா நீங்கள் வந்து குல்லா போட்டுக்கோங்க, தாடி விட்டுக்குங்க, வருஷக்கணக்கில் ஆயுசு முழுக்க, அதுதான் உங்களோட உங்களுடைய அதுதான் உங்களுடைய அடையாளம். அது பைபிள் சொல்லலை. இந்துவா நீ ஒரு தலப்பா கட்டிக்க, முழுசா தாடி விட்டுக்கோ, கழுத்தில் கொட்டையும் பட்டையுமா மாட்டிக்கோ அப்படின்னு பைபிள் சொல்லலை. இது இவர்களாக ஏற்படுத்தி கொண்டது. இதெல்லாம் இங்கே வந்து மனுஷனுடைய ஆரோக்கியத்தை தான் இங்கே வலியுறுத்தது தொழில் ஒழிய இந்த பைபிள் வேற ஒன்றத்தையும் இந்த உலகத்தில் இல்லாததே பொல்லாததே சொல்லல, காணாததை சொல்லல. நமக்கு தேவையான ஆரோக்கியத்தை பற்றி தான் இந்த பைபிள் சொல்லுது. அதுதான் இந்த ஆண்டவன் ஆண்டவன் இந்த சொல்றது வார்த்தைகளை நீங்கள் ஆரோக்கியம் ஆரோக்கியம் போட்டு படிங்க, சரியா பொருந்தும். மனுஷனுக்கு தேவையானது இங்க ஆரோக்கியம், உயிர் வாழ தேவையானது இங்க ஆரோக்கியம். அது இல்லாததுனால தான் இன்னைக்கு மருத்துவமனைகள் நிரம்பி வழியுது. மருத்துவர் மருத்துவத்துக்கும் மருத்துவ மாத்திரைகளுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் நம்ம பில்லை கட்டி மாத்திரை வாங்கி இன்னைக்கு ஏழைகளா போறோம். ஒரு சின்ன சளி வந்தா கூட அது எப்படி சரி பண்ணுறது தெரியல. இந்த மோகன் சி லாசரஸ் அதெல்லாம் இன்னைக்கு விளக்குறது கிடையாது. ஒரு மனிதனுக்கு ஒரு தலைவலி வந்தால் அது எப்படி சரி செய்யுது? தலைவலி ஏன் வருது? உடல் வலி ஏன் வருது? முட்டி வலி, மூட்டு வலி, கழுத்து வலி ஏன் வருது? அது இந்த மோகன் சி லாசரஸுக்கு தெரியாது. இந்த பைபிள் ரகசிய மறைபொருள் இந்த மோகன் சி லாசரஸுக்கு தெரியாது. அதனால இன்னைக்கு கதைகளையும் மேற்போக்கான மேற்புள்ள மேய்ச்சி இன்னைக்கு மக்களை மயக்கி அவங்கள பாதாளத்தில் பாழ கடத்தில் தள்ளி கொண்டிருக்கிறார் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். இந்த ஜாகிர் நாயக்கு இதே போலதான் மதத்தை குறித்து மனதுக்கு மணிக்கணக்கில் பேசுறான். வீட்டை பத்தி பேசுறதில்லை, நாட்டை பத்தி பேசுறதில்லை, மனுஷனுக்கு தேவையான ஆரோக்கியத்தை பத்தி அவர் கவலைப்படுறது கிடையாது ஜாகிர் நாயக். ஒரு மனுஷனுக்கு வந்து குரல் வந்தோம், சவுண்டு, இந்த சவுண்ட் எப்படி சரியா வர்றது அதுதான் இங்க சத் பைபிள் சத்தியத்தில் எழுதி வச்சுக்குது. அது இந்த ஜாகிர் நாயக்கு தெரியாது. நாயக் அது தெரிஞ்சா சரியா இருக்கும் அவருக்கு. இந்த தாடியை வச்சுக்கிட்டு முடியை வச்சுக்கிட்டு இருந்தா இந்த குரல் சரியா வராது. மீசையை வச்சுக்கிட்டு நல்லா நீட் நீட்டா மீசை வச்சுக்கிட்டு அப்படி இருந்தா குரல் சவுண்டு சத்தம் சரியா வராது. நாலு பேர்கிட்ட பேசணும் அப்படின்னா சத்தம் சரியா வரணும். ஒரு வேலைக்கே போனோம்னா நம்முடைய சத்தம், நம்ம ஒரு ஒரு ஜாபுக்கு போறோம்னா நம்முடைய சத்தம் சரியா வரணும். ஒருத்தர் தம்பி ஒருத்தர்கிட்ட, ஏம்மா நீ அந்த வேலைக்கு போறதானே, எனக்கு வாய்ஸ் ப்ராப்ளம், எனக்கு வாய்ஸ் வந்து சரியா வராது. அப்போ ஒரு மனிதனுக்கு தேவையானது உலகத்துல சத்தம். வாயில சத்தம் வரணும், கண்ணில் நல்ல பார்வை வரணும், பல்லுல எல்லாம் வாயில எல்லா பல்லும் விழாது இருக்கணும், காது நல்லா கேட்கணும். இதுதான் இங்க பைபிளுடைய மறைபொருள், பைபிள் ரகசியம். பாடி எப்படி செயல்படுது அதான் பைபிள் ரகசியம்.
மனித அங்கத்துக்கு என்ன தேவை, அதுதான் இந்த பைபிளில் மறைபொருளாக இருக்குது. அதை கண்டுபிடிச்சு சொன்னேன், அதை சரியா பார்த்துங்கன்னு சொன்னேன். ஆன்மீகவாதிகள், பாஸ்டர்கள் ஒருத்தர் கிடையாது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.